தமிழ் வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப திட்டிக்கிட்டு இருப்பாங்க. மரியாதை குறையாக நடந்துட்டுருக்கிறதுனால பாட்டி போய் சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு, இது பெரிய வீட்டு பொண்ணு, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ரொம்ப மரியாதை கொடுத்து நடந்துக்கோ சொல்லிட்டேன்னு சொல்லவும் தமிழோட ஓனர் பார்த்திங்கன்னா ரொம்பவே மரியாதை கொடுத்து வாங்கம்மா போங்கம்மான்னு நடக்க ஆரம்பிப்பாங்க. Thanks அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகமும் கண்மணியும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் நன்றி சொல்கிறாங்க. தமிழுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, என்னோடய வாழ்க்கை எப்படியோ பார்த்துச்சு, நீங்கள் எப்படியோ காப்பாற்றி எனக்கு பிடிச்சவங்களோட சேர்த்து வச்சுட்டீங்க, ரொம்ப நன்றின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சேதுவும் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ் வேலைக்கு போயிடுறாங்க. பாட்டி இறந்துடுறாங்க. இறந்து போனது தெரியாமல் தமிழும் ஹோட்டல்லேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே சரி தெரியுது பாட்டி இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். பேக்கெல்லாம் உடனே தூக்கி போட்டுட்டு எரிஞ்சிட்டு பாட்டியை வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. பாட்டி இறந்து போயிருக்காங்க. பார்த்தோன்னே தமிழுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. அம்மாச்சி நீங்கள் தானே இருந்தீங்க எனக்கு சப்போர்ட்டிவாக, உங்களை ரொம்ப பிடிக்கும் அம்மாச்சி அப்படின்னு ரொம்ப கட்டி பிடிச்சி மலர அழுதுட்டுருக்காங்க. மலரும் சேர்ந்து எல்லாருமே அழுதுட்ருக்காங்க. பாட்டி அந்த கேரக்டரில் மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணி தருவீங்க நம்ம வீடியோக்கு. இனிமேலேருந்து சீரியலில் பாட்டியோட கேரக்டர் இருக்காது. சேது, ராஜாங்கம் எல்லாருமே ரொம்ப ரொம்ப பாட்டியை மிஸ் பண்ணுவாங்க. பாட்டி இறந்துட்டாங்கன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பெரிய பெரிய இதெல்லாம் தப்பு மாலை எல்லாமே வச்சு ரொம்ப சூப்பராக சிறப்பாக பண்ணுவாங்க.